அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலும் இரவு நேரத்தில் உங்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகிறது, நாடிய உயிர்களை அல்லாஹ் கையில் வைத்துக் கொண்டு மீதமுள்ள உயிர்களை அல்லாஹ் திரும்ப தருகிறான் என்று அல்லாஹ்வுடைய வாக்கு. இந்த உலகத்தில் தினசரி இரவு நேரத்தில் உறங்குகிறவர்கள் நம்மில் பலரும் உண்டு, எல்லோரும். ஆனால் உறங்கச் செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளியில் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் இந்த இடத்தில் நின்று கொண்டு பேசுகிற வார்த்தையல்ல அந்த வார்த்தை. அவ்வளவு அசிங்கமான காட்சிகளை பார்த்து கொண்டு உறங்குகிறவர்கள் உண்டு, மதுபானங்கள் அருந்துகிற நிலையில் உறங்குகிறவர்கள் உண்டு, இரவு பொழுதை வேடிக்கையாக கழித்துக் கொண்டு உறங்குகிறவர்கள் உண்டு. இப்படி உறக்கத்தில் பல வகைகள் உண்டு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறை விசுவாசி உறங்கச் செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை அல்லாஹ்வுடைய ரசூல் ஏன் நமக்கு கற்றுத் தந்தார்கள்? அந்த இரவோடு கூட அல்லாஹ் நாடினால் உங்களுடைய முடிவு இருக்கலாம். ஆகவே நீங்கள் உறங்கச் செல்லும் பொழுது செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகள் உண்டு, சுன்னத்துகள் உண்டு. அது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உறங்கச் செல்லும் பொழுது ஒது செய்யுங்கள், தொழுகைக்கு ஒது செய்வதை போல. காரணம், அந்த உறக்கத்தோடு நம்முடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டால் அது ஒரு சாந்தி சமாதானமான மரணமாக, அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய மரணமாக அந்த மரணம் அமைய வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரியில் 6320வது நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கேளுங்கள் நண்பர்களே, உறங்கச் செல்லும் பொழுது உங்களுடைய விரிப்பை நீங்கள் நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். தொழுகைக்காக வேண்டி ஒது செய்வதை போல நீங்கள் ஒது செய்யுங்கள். ஒது செய்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 2 3 4 துஆக்களை உறங்கச் செல்கிற அன்பர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதில் மரணம் குறித்துள்ள ஒரு எச்சரிக்கை, அதை ஓதி அந்த இரவில் மரணித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி பரிசுகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகத்தை கேளுங்கள். பிஸ்மிக ரப்பி, அல்லாஹுவே உன்னுடைய பெயரால், வலஅத்து ஜன்பி, நான் எனது முதுகை இதோ நான் படுக்கை அறையில் சாய்க்கிறேன் யா அல்லாஹ். வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹம்ஹா, நீ நாடினால் நான் எழுந்திருப்பேன் யா அல்லாஹ், நான் எழுந்திருக்காமல் எனது உயிரை நீ கைப்பற்றினால் அதை உன்னுடைய கருணை பொருந்தியவர்களுடைய வரிசையில் நீ சேர்ப்பாயாக யா அல்லாஹ்.